வணக்கம். மஞ்சள் கயிற்றில் தாலி அணிவது ஏன்? பெண்கள் தாலியை ஏன் மஞ்சள் கயிற்றில் அணிய வேண்டும்? இந்த பழக்கம் ஏன் வழக்கமானது? ஒவ்வொரு இடத்தின் தட்பவெட்ப நிலையை பொறுத்தே பழக்க வழக்கங்கள் அமைகின்றன. மஞ்சள் தாலி கயிறு அணிந்து குளிக்கும் போது தினமும் தாலியில் மஞ்சளை பூசுகின்றனர். மஞ்சள் என்பது ஒரு மிகச்சிறந்த கிருமிநாசினி. முன்பெல்லாம் மணமான பெண் அடுத்த மூன்று மாதங்களில் ஒரு கருவை சுமக்க தயாராகிறாள். அப்போது அப்பெண் பல்வேறு நோய் தொற்றுக்களுக்கு உள்ளாகும் அபாயம் உள்ளது. கிருமிநாசினியான மஞ்சள் தாயையும் அவள் வயிற்றில் வளரும் சேயையும் நோய் தொற்றிலிருந்து பாதுகாக்கிறது. பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வரை கூட மஞ்சள் கயிறு தாலியில் கோர்த்து போட்டனர். அப்போதெல்லாம் நம் தமிழகத்தில் எவ்வளவு சுகப்பிரசவங்கள் நடந்தது என்றும், தங்கச் செயினில் தாலி அணியும் இப்போது எவ்வளவு சுகப்பிரசவங்கள் நடைபெறுகிறது என்பதையும் கணக்கிட்டு பார்த்தால் இந்த உண்மை நமக்கு புரியும். அதேபோல் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை எத்தனை பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் இருந்தது, இப்போது எத்தனை பெண்களுக்கு இருக்கிறது என்று கணக்கிட்டு பார்த்தால் நமக்கு நன்கு புரியும். இப்போதும் கூட கிராமங்களில் கர்ப்பம் தரித்த பெண்கள் வெளியூர்களுக்கு செல்லும் போது தலையில் வேப்பிலையை சொருகி வைப்பார்கள். அது எதற்காக? வேப்பிலை ஒரு சிறந்த கிருமிநாசினி. கர்ப்பிணிகள் தலையில் இருக்கும் வேப்பிலையானது அவர்கள் செல்லும் வழியில் சுவாசிக்கும் காற்றில் இருக்கும் கிருமி தொற்றிலிருந்து காக்கிறது. நம் முன்னோர்கள் வழி நடப்போம், ஆரோக்கியமாக வாழ்வோம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.